ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதத்துக்கான கிராசரியை நான் ஒன்றாந்தேதியே வாங்க போயிருந்தேன். ஃப்ரீயாக இருந்ததுனால. இந்த ஹோல்சேல் ஷாப்பு தான் நாங்கள் இங்கே பூனே வந்ததுலேருந்து கிராசரி வாங்குகிற ஹோல்சேல் ஷாப்பு. பெரிய கடை. இங்கேருந்து தான் வந்து இங்கே பூனேயில் சின்ன சின்ன கடைகளுக்கெல்லாம் பொருள் போகுது. எப்போவுமே மாதமான மூணாயிரரூபாய்க்கு கிராசரி வாங்குவேன். இந்த மாதம் மூணாயிரரூபாய்க்குள்ளே கிராசரி வாங்கினேன். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பேக்கில் தான் நாங்கள் கிராசரி வாங்கிக்கிட்டு வந்தோம். அந்த ஷாப்லேயே எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. நாங்கள் இங்கே பூனே வந்த உடனே நாங்கள் அந்த ஷாப்பை கண்டுபிடிச்சிட்டு அங்கே போய் வாங்குறது. ஒன் இயராக வாங்குறதுனால சரி நாங்களும் ரெகுலர் கஸ்டமர் ஆனதுனால எங்களுக்கு இந்த பேக்கை கொடுத்துட்டாங்க. நாங்கள் சின்ன சின்ன பேக் போய் கொடுத்து வாங்கிக்கிட்டு வருவோமா, அதை பார்த்தவங்க இந்தாங்க பெரிய பேக் இதையே கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. நியூ இயரில் நாங்கள் ஒரு பொறுப்பான வேலை பார்த்தோன்னா கிராசரி வாங்குறத தான் முதல்ல பார்த்தோம். நாங்கள் வந்து முதல்ல வீட்டில் லிஸ்ட் பண்ணிக்கிட்டு போனோம். நான் எப்போவுமே மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே ஒரு சின்ன பேப்பரும் பென்னும் என் கிச்சனில் இருக்கும். நான் எந்தெந்த பொருளெல்லாம் காலி ஆகுதோ எவ்வளோ மீதி இருக்கோ பார்த்து அதுக்கேற்ற மாதிரி லிஸ்ட் பண்ணுவேன். இது மாதிரி இது மாதிரி நீங்களும் இந்த நியூ இயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னென்ன பொருள் வேணுன்றதை நம்ம வீட்டிலேருந்தே எழுதி கொண்டு போகும் பொழுது நம்ம தேவையில்லாத பொருளை வாங்கிக்கிட்டு வர மாட்டோம். சூப்பர் மார்க்கெட்டு அது மாதிரி போனோன்னு வச்சுக்கோங்க, நம்ம பார்க்குறதெல்லாம் எடுத்து போட்டுருவோம் நம்ம பேஸ்கெட்டில். இதே நம்ம கடை மாதிரி பெரிய குடோனுக்கு போனோம்னா நம்ம சொல்ல சொல்ல அவங்க கொடுப்பாங்க பொருள், அதை மட்டும் வாங்கிக்கிட்டு வருவோம். அதனால் வீணாக பணம் செலவாகாது. நம்ம தேவையான பொருளை மட்டும் வாங்கிக்கிட்டு வருவோம். நாங்கள் இங்கே பூனே வந்ததுலேருந்து இந்த ஷாப்பில் தான் போய் லிஸ்ட்டு கொடுத்து வாங்கிக்கிட்டு வரோம். நீங்களும் இதே மாதிரி இந்த நியூ இயர்லேருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லிஸ்ட்டு கொண்டு போய் வாங்கிக்கிட்டு வாங்க. நான் இது மாதிரி தான் எழுதி கொண்டு போவேன். நான் நோட்லலாம் எழுதி உங்களுக்கு காட்டல. நான் எப்படி நார்மலாக ரஃப்பாக எழுதி கொண்டு போகணும் அதை தான் உங்களுக்கு லிஸ்ட்டாக இப்போ காட்டுறேன். கடலைப்பருப்பு கால் கிலோ வாங்கிக்கிட்டு வந்தேன். டாட்டா சால்ட்டு ஒன்று, துவரம்பருப்பு அரை கிலோ, உளுத்தம்பருப்பு அரை கிலோ. எங்கள் ஃபேமிலியில் நான், என் ஹஸ்பண்டு, என் குழந்த மூணு பேர் தான். அதனால் கம்மியாக தான் எங்களுக்கு ஆகும். உங்கள் ஃபேமிலி பெரிய ஃபேமிலியாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி அளவு போட்டுக்குங்க. நான் இதில் என்ன சொல்கிறதுனா கம்மியாக வாங்கணும்னு சொல்லலை, உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் லிஸ்ட்டு பண்ணி போய் வாங்குங்க. அதை தான் நான் இங்கே மென்ஷன் பண்ணுறது. நான் இது மாதிரி தான் லிஸ்ட்டு பண்ணி போய் வாங்குகிறேன். வெள்ளை மூக்கல்ல கால் கிலோ, பார்லிஜி ஒரு பெரிய பாக்கெட்டே வாங்கிடுவோம் ஒரு மாதத்துக்கு தேவையானது. மேரி பிஸ்கெட் பாக்கெட் அஞ்சு ரூபா பாக்கெட் இருக்கும் இல்லைங்களா, அது ஒன்று வாங்கி வாங்கினேன். பெருங்காயம் எல்ஜி நூறு கிராமு, கடுகு ஐம்பது கிராமு, ரவை அரை கிலோ, டீ பவுடர் இரநூத்தம்பது ப்ளஸ் நூறு, இரநூத்தம்பது கிராமும் ஒன்று வாங்கிட்டேன், நூறு கிராமும் வாங்கிட்டேன். ஏன்னா மந்த் எண்ட் ஆனால் காலி ஆகிடுதா, கால் கிலோ வாங்கினா அதோட ஒரு நூறு கிராம் எக்ஸ்ட்ரா வாங்கினா மந்த் எண்டு எங்களுக்கு கம்ப்ளீட் ஆகுது. Dettol hundred M L, Comfort one dozen, ghee hundred M L. நாங்கள் நிறைய கீ எல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். மேகி ஃபேமிலி பேக்கெட்டு ரெண்டு, ரெட் சில்லி பவுடர் ஐம்பது கிராமு, விம் லிக்விடு பதினஞ்சு ரூபாது ரெண்டு. நான் ப்ரைஸே மென்ஷன் பண்ணி தான் எழுதுவேன். ஏன்னா வந்து அவங்க முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாயில் இருக்கிறதெல்லாம் கொடுப்பாங்க.
அதை தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். விம் லிக்விடு பதினஞ்சு ரூபாய் ரெண்டுன்னு, சந்தூர் மீடியம் மூணு, ஜெமினி ஆயில் ரெண்டு லிட்டர். அதாவது வந்து நம்ம ஊரில் கோல்டு வின்னர் விற்குது இல்லைங்களா, இங்கே பூனேயில் ஜெமினி ஆயிலுன்னு சன்ஃப்ளவர் ஆயில் நேமு, அவங்க கம்பெனி பிராண்டு ஜெமினி, அதை டூ லிட்டர் போட்டிருக்கேன். கோகோனட் ஆயில் ஹண்ட்ரட் எம்எல், காஞ்ச மிளகா ஐம்பது கிராமு, ரின் சோப்பு பத்து ரூபாய் ரெண்டு, விம் சோப்பு ஒன்று, மைதா அரை கிலோ, சர்க்கரை ரெண்டு கிலோ, கோதுமை மாவு மூணு கிலோ பாக்கெட்டு, ஒரு ஒரு கிலோ மூணு கிலோ. ஏன்னா எங்கள் வீட்டில் என் ஹஸ்பண்ட் சப்பாத்தி சாப்பிடுவார், நான் ரைஸ் சாப்பிடுவேன், நானும் பாப்பாவும். அதனால் வந்து மூணு கிலோ நாங்கள் கோதுமை மாவு வாங்குவோம். ஒரு ஒரு டைமில் அஞ்சு கிலோ கூட வாங்குவோம். இந்த மாதம் வந்து கம்மியாக தான் தேவைப்படும்னு சொல்லிட்டு மூணு கிலோ கோதுமை மாவு, அஞ்சு கிலோ அரிசி எங்களுக்கு தேவைப்படும். அப்புறம் புளி கால் கிலோ, வேர்க்கடலை நூறு கிராமு, உடச்சக்கடலை கால் கிலோ, அவல் அரை கிலோ. ஆல்ரெடி அரை கிலோ இருக்குது. நாங்கள் அவலில் உப்புமா பண்ணி சாப்பிடுவோம் காலையில். அதனால் ஃபேஸ் க்ரீம் என் ஹஸ்பண்டுக்கும் அங்கேயே கிடைக்கிறதுனால நாங்கள் அந்த ஹோல்சேல் ஷாப்லேயே ஃபேஸ் க்ரீம் வாங்கிறது. அதோட தனியா பவுடர் ஐம்பது கிராமு, மஞ்சத்தூள் ஐம்பது கிராமு, கடல் பாசி, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வந்து பத்து பத்து கிராம் தனியாக. ஜாம் ஸ்மால் ஒன்று, அதாவது சின்ன பாட்டில் ஒன்று வரும் இல்லைங்களா, அதை ஒன்று வாங்குவோம். பிக்கலும் அதே மாதிரி சின்னது ஐம்பது கிராம் ஒன்று, வெந்தயம் ஐம்பது கிராமு, பாசுமதி ரைஸு ஆல்ரெடி வந்து அரை கிலோ இருக்கிறதுனால ஒரு கிலோ மட்டும் இந்த மாதம் போட்டேன். கரம் மசாலா பவுடர் ஐம்பது கிராமு, கெச்சப்பு பதினஞ்சு ரூபா, அது இப்போ வந்து பதினஞ்சு ரூபாய் ஆயிடுச்சு, பத்து ரூபா இருந்துச்சு, இப்போ இந்த மாதம் பதினஞ்சு ரூபாய் இருக்குது, ஒன்று போட்டிருக்கேன். முழு பச்சை பயிறு வந்து நான் வாங்கலை, ஆல்ரெடி வந்து பாசிப்பருப்பு வீட்டில் இருக்கிறதுனால நான் அதை வாங்கலை. ஸ்டே ஃப்ரீ அங்கேயே கிடைக்குது, அதையும் மாதமானால் அங்கே வாங்கிறது. இதெல்லாம் வந்து நான் ஹோல்சேல் ஷாப்பில் இந்த மாதம் என் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ குவான்டிட்டியோ அந்த அளவுக்கு நான் மென்ஷன் பண்ணி வாங்கிக்கிட்டு வந்தேன் ஹோல்சேல் ஷாப்பில். சில பொருளெல்லாம் வந்து ஹோல்சேல் ஷாப்பில் கிடைக்க மாட்டேங்குது. அப்பளம், நம்ம ஊர் அப்பளம் வந்து அந்த ஹோல்சேல் ஷாப்பில் கிடைக்கல. எங்கள் அப்பார்ட்மெண்ட்டு கீழவே ஒரு இது சூப்பர் மார்க்கெட் இருக்கா, அங்கே இருக்குது நம்ம ஊர் அப்பளம், அங்கே வாங்கிடுறது. சேமியா அங்கே நான் வாங்கிட்டேன் ஹோல்சேல் ஷாப்பில். பட்டர் வாங்கலை. இட்லி அரிசியும் நான் வாங்கிட்டேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா இங்கே அந்த பப்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த பப்ஸு இருபது ரூபாய் பேக்கெட் விற்கிது, அது ரெண்டு வாங்கிட்டேன். இதெல்லாம் நான் இந்த மாதம் ஜனவரியில் நான் வாங்கின கிராசரி லிஸ்ட்டு. நான் தேவையில்லாத பொருளை வாங்க மாட்டேன். எந்த விலையில நம்மளுக்கு பொருள் வேணுமோ அந்த விலையும் நான் மென்ஷன் பண்ணிடுவேன். அதனால் எக்ஸஸாக எனக்கு ஆகிறது கிடையாது. இது மாதிரி வந்து நீங்களும் லிஸ்ட்டு பண்ணி போகும் பொழுது பணம் சேவ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் சில பொருளெல்லாம் நம்ம பேக்கெட்டில் வாங்கும்பொழுது பணத்தை சேவ் பண்ண முடியும். இப்போ இந்த காஃபி பவுடர் இருக்கு இல்லைங்களா, இந்த காஃபி பவுடர்லாம் நான் எப்போவுமே டப்பாவில் வாங்க மாட்டேன், பாட்டில்லையும் வாங்க மாட்டேன். இது மாதிரி பேக்கெட்டாக வாங்கிடுவேன், பவுச்சாக வாங்கி யூஸ் பண்ணும்பொழுது நம்ம ஒருத்தருக்குன்னா ஒரு பேக்கெட் போட்டுக்கலாம், ரெண்டு பேருக்குன்னா ரெண்டு. அது மாதிரி நம்ம யூஸ் பண்ணும் பொழுது அளவாகவும் போட்டுப்போம், மாதம் முழுசும் வரும். இதெல்லாம் வந்து நான் பேக்கெட்டாக தான் வாங்குவேன். நான் ஷாம்பு பாருங்கள், ஷாம்பு வந்து இது மாதிரி பவுச்சாக வாங்கிப்பேன். நம்ம தலைக்கு ஒன்றரை ஷாம்பு வேணுமா இல்லை ஒரு ஷாம்பு வேணுமான்னு சொல்லி பார்த்து நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், விம் லிக்விடு ப்ரைஸே மென்ஷன் பண்ணி பதினஞ்சு ரூபாய் ரெண்டுன்னு போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி பதினஞ்சு ரூபாய் நான் வாங்கிக்கிட்டு வந்தேன். கம்ஃபர்ட்டு கம்ஃபர்ட்டும் நான் பவுச்சாக தான் வாங்கிறது. ஒரு சரம் வாங்கினேன், ஒரு டசன் வந்து எனக்கு ஒரு மாதத்துக்கு வரும். ஏன்னா வந்து இப்போது வெயில் அடிக்குது, மழை டைமில் தான் எனக்கு அதிகமாக தேவைப்படும். இது வந்து ஒரு டசன் நான் வாங்கிட்டேன். இது மாதிரி நம்ம பவுச்சாக வாங்கினா ஒரு பவுச்சை நம்ம ஓப்பன் பண்ணி ஊற்றி நம்ம துணியெல்லாம் நல்லா ஸ்மெல்லாக வச்சுக்கலாம். இது மாதிரி தான் நான் வாங்கிறது. டெட்டால் எப்போயுமே கம்பல்சரி நம்ம வீட்டில் இருக்கும். குளிக்கும் போதும் அதே நேரத்தில் ஃப்ளோர் க்ளீனருக்கும் லைட்டாக யூஸ் பண்ணுவேன் நான். மாதம் மாதம் நான் டெட்டால் வாங்கிடுவேன். நோயை குணப்படுத்துறதை விட நம்ம தடுக்கிறது தான் கரெக்டு. அதனால் நான் எப்போவுமே டெட்டால் யூஸ் பண்ணுவேன். வீட்டில் வந்து அடிக்கடி மெடிக்கல் போகிறது இல்லாமல் இருக்குது. எப்பாவது வரும் ஃபீவர், அது மாதிரி கோல்டெல்லாம். இந்த டெட்டால்லாம் யூஸ் பண்ணுங்கள் நீங்களும். தேவையில்லாத மெடிக்கல் செலவெல்லாம் நம்மளால் குறைக்க முடியும். இந்த லிஸ்ட்டு தான் வந்து இந்த மாதம் நாங்கள் கிராசரி வாங்கினது. ஃபுல்லாக ஹிந்தியில் தான் எழுதியிருப்பாங்க. ஏன்னா வந்து நான் தமிழில் இங்கிலீஷில் எழுதிக்கிட்டு போயிட்டு அவங்கக்கிட்ட சொல்லுவேன், அவங்க ஃபுல்லாக வந்து ஹிந்தியில் எழுதிப்பாங்க. ஹிந்தியில் எழுதிக்கிட்டு அந்த பொருளெல்லாம் தருவாங்க. எனக்கு இங்கே பூனே வந்த புதுசில் பொருள் பேரெல்லாம் தெரியாதா, அதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன், கூகுளில் டைப் பண்ணி பிக்சரை காட்டுவேன் அவங்களுக்கு. அந்த ஷாப்பில் இந்த பொருள் வேணும் அப்படின்னு சொன்னோடனே அந்த பிக்சரை பார்த்து அவங்களும் தருவாங்க. இப்போ எனக்கு எக்ஸ்பீரியன்ஸாக ஆகிடுச்சு என்னென்ன பொருளுன்னு சொல்லிட்டு நான் இங்கிலீஷில் எழுதிக்கிட்டு போய் அதை கேட்கும்பொழுது அவங்களும் கரெக்டாக கொடுத்துட்றாங்க, இவங்க எந்த பொருள் தான் கேட்குறாங்கன்ட்டு. ஏன்னா நான் ஒரு வருஷமாக அந்த ஷாப்பில் வாங்கிக்கிட்டு இருக்கேன். இந்த january மாதம் எனக்கு கிராசரி வாங்கினது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அரிசி வந்து ஆல்ரெடி போன மாதம் அம்மா ஊர்லேருந்து கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க, அதனால் அரிசி வாங்கலை. அப்படி அரிசி வாங்கினா இங்கே பூனேயில் ஒரு கிலோ அரிசி அறுபது ரூபா புழுங்கல் அரிசி. அஞ்சு கிலோ வாங்குவோம். அஞ்சு கிலோன்னா முந்நூறுரூபா வரும். ஆக மொத்தம் எங்களுக்கு மூணாயிரம் ரூபாய் வந்துடும் கிராசரி எல்லா பொருளும் சேர்த்து. இந்த மாதம் அரிசி இல்லாதனால ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வந்துச்சு. மீதி பணம் வந்து சேவிங்ஸாக நான் உண்டியலில் போட்டுடுறது, மாத சேவிங்ஸாக. இந்த கிராசரி ஐட்டம்ஸ் தான் இந்த january மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் வாங்கின கிராசரி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களாலேயும் வந்து பணம் அதிகமாக சேவ் பண்ண முடியும். கிராசரியில் தேவையில்லாத பொருளை வாங்கிக்கிட்டு வர மாட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.